தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயா அவருடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழுள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் பண்டிட்ஜி கன்னியாயோகி அவர்களுடைய யோக சாதனைகளை பற்றி நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அதில் காயத்ரி மந்திரத்தை பற்றியும் அதனுடைய உபாசனை ரகசியங்களை பற்றியும் ஒரு பெரிய தொடர் நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய மூன்றாம் பகுதி. இதெல்லாமே நான் சொல்லலை, இதெல்லாமே டாக்டர் பண்டிட்ஜி கன்னியாயோகி அவர்கள் சொன்னதான், நான் சொல்லலை. அவர் சொன்னதோடு என்னுடைய அனுபவங்களையும் சேர்த்து சொல்கிறேன், அவ்வளோதான். என்னுடைய அனுபவம், அவர் சொன்னது, நான் அதை செய்து என்ன அனுபவம், இதெல்லாம் நான் சேர்த்து தான் என்ன செய்கிறேன், சொல்கிறேன். சரிங்களா? ஆமாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பகுதி 3. காயத்ரி மந்திரம்னா என்ன, காயத்ரி மந்திரம் ஜெயிப்பதற்கு என்ன தகுதி, காயத்ரி மந்திரம் உபாசனை செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைய ஒரு முழுமையான வீடியோ. இதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. காயத்ரி உபாசனை பற்றிய எல்லா விவரங்களும் A to Z இதில் வந்து என்ன செய்யும் சொல்கிறேன். சரிங்களா? முதல்ல வந்து காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரம், காயத்ரியை வந்து பெண்ணாக சொல்கிறோம். காயத்ரி தேவியை வந்து நம்ம என்ன செய்கிறோம், பெண்ணாக சொல்கிறோம், ஆணாக சொல்ல. ஒரு தேவி, தாய், பராசக்தி, இந்த உலகத்தை இயக்கக்கூடிய ஆதிசக்தி, பராசக்தி அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செய்றோம், காயத்ரி தேவியை வந்து சொல்லுகின்றோம். காயத்ரி தேவியை இந்த உலகத்துல வந்து இந்து மதம் அப்படிங்கிறதுக்கு வேதங்களை தான் ரொம்ப முக்கியமாக சொல்லுவாங்க. வேதம் அப்படிங்கிறது வேதங்கள், 4 வேதங்கள், ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ வேதங்கள் அதான் முக்கியம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நாட்டில் உள்ள எல்லாருடைய நம்பிக்கை. வேதத்துல தான் எல்லாம் இருக்கு, இறையை பற்றி எல்லா ரகசியங்களும், யோக சாதனை பற்றிய எல்லா ரகசியங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ வேதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காயத்ரி தேவி தான் வேத சொரூபம். அந்த 4 வேதங்களுடைய மூல கர்த்தா, அதனுடைய உயிர் அப்படிங்கிறத யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயத்ரி தேவி அப்படிதான் வந்து சொல்லப்படுகிறது. சரியா? சொல்லப்படுதுங்கிறத விட்டுருங்க, அதுல என்ன உண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம காயத்ரி மந்திரத்தை நான் சொல்லும்போது அதுக்குண்டான விளக்கங்கள்லாம் சொல்றேன். சரியா? இப்போ இந்த காயத்ரி மந்திரம் த்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா ஈஸியா சொல்லிடுவாங்க. இதானு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தை உற்பத்தி செய்து காத்து படைத்து அழித்து இயக்கி கொண்டிருக்கக்கூடிய, அருளாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய, உலக உயிர்களை காத்து கொண்டிருக்கக்கூடிய சக்தி எதுவோ அது என்னையும் காக்கட்டும். இதுதான் காயத்ரி மந்திரத்தினுடைய அர்த்தம். இதுதான் காயத்ரி மந்திரத்தோட அர்த்தம் அப்படிங்கிறத பொதுவாக சொல்றது. இது சூரியனை நோக்கி சொல்லக்கூடிய மந்திரம். சூரியனை நோக்கி சொல்லக்கூடிய மந்திரம் ஒன்று. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்து மதமா இருக்கட்டும், நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்து மதத்துல நிறைய பிரிவுகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதனால தான் நான் இதை வந்து விளக்கமா சொல்ல வரேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்து மதமா இருக்கட்டும், அப்புறம் வந்து கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், இஸ்லாம் மதமா இருக்கட்டும், புத்த மதமா இருக்கட்டும், ஜெயின மதமா இருக்கட்டும், சீக்கிய மதமா இருக்கட்டும், இப்படி எண்ணிலடங்கா மதங்கள் ஒவ்வொரு உலகம் முழுசும் பல்வேறு நாடுகள்ல இருக்கு. ஆனா எந்த மதங்களுடைய வழிபாடும் சயின்டிஃபிக்கா கிடையாது. சயின்டிஃபிக்கா கிடையாது. சயின்டிஃபிக்கா உள்ளது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காயத்ரி மந்திர வழிபாடு மட்டும்தான் விஞ்ஞானபூர்வமான வழிபாடு, நிரூபிக்கக்கூடிய வழிபாடு. ஏன்னா அது இந்த உலகத்தை, இந்த உலகம் சொல்றது வந்து இந்த இடத்துல நீங்க வேற அண்ட சராசரம் அதெல்லாம் விட்டுருங்க, நீங்க அந்த கிரகம் இந்த கிரகம் இந்த விண்மீன் அந்த விண்மீன்லாம் விட்டுருங்க. நம்ம வாழக்கூடியது எது? பூமி. இந்த பூமியில உள்ள உயிர்களுக்கு ஆதாரமா இருக்கிறது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியன். இன்னைக்கு ஒரு மரம் செடி வளர்ந்து காய்ச்சி எல்லாம் இருக்குது, நம்ம காற்றை சுவாசிக்கிறோம், இந்த உலகத்துல உள்ள ஜீவராசிகள் எல்லாம் இயங்குறதுக்கு எனர்ஜி, இது எல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த இறைவன்ட்டு இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரிய தேவன்ட்டு இருந்து தான் வருது. இந்த மந்திரம் சூரியனை நோக்கி சொல்லப்படக்கூடிய மந்திரம் அப்படின்னு நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. இதுதான் இதனுடைய சயின்டிபிக்கான அடிப்படையான உண்மை. அப்போ இந்த உலகத்தை படைத்து இயக்கி காத்து வரக்கூடிய, இயக்கி கொடுக்கக்கூடிய சக்தி எதுவோ அந்த சக்தி என்னையும் காக்கட்டும் அப்படிங்கிறதா அந்த காயத்ரி மந்திரத்தினுடைய பொருள் அப்படிங்கிற பொதுவான கருத்து. இதெல்லாம் தாண்டி நிறைய நுட்பங்கள் இருக்கு. இது நான் உங்களுக்கு ஒரு புரியணுங்கிறதுக்காக. ஆனா இது இல்லை, இதை தாண்டி இதுக்குள்ள காயத்ரிக்குள்ள பயங்கரமான ரகசியம்லாம் இருக்கு. அதெல்லாம் இந்த தொடரை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் A to Z எல்லாத்தையும் நான் அதில் வந்து சொல்றேன். நான் சொல்லலை, குருநாதர் சொல்லியிருக்கிறாரு, அதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன், ஒரு போஸ்ட்மேன் மாதிரி. சரியா? ஓகே. இப்போ வந்து இந்த காயத்ரி மந்திரத்தை யார் ஜபிக்கலாம்? எந்த விதமான வர்ண பேதமும் கிடையாது. வெள்ளைக்காரன் ஜபிக்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் ஜபிக்கக்கூடாது, கிறிஸ்தவ அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. இதுல வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. யார் வேணாலும் ஜபிக்கலாம். இவங்க தான் ஜபிக்கணும், அவங்க தான் ஜபிக்கணுங்கெல்லாம் கிடையாது. இது உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய மனித இனமாக இருக்கக்கூடிய எல்லாருமே காயத்ரி மந்திரத்தை வந்து என்ன செய்யலாம், ஜபிக்கலாம். ஏன் ஜபிக்கலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் விளக்கங்கள் பின்னாடி போக போக நான் சொல்கிறேன். இந்த காயத்ரி மந்திரத்தில் வந்து வேற எந்த ஏற்ற இறக்கங்களும் உயர்வு தாழ்வும் கிடையாது. அதனால தான் நான் முதலே சொல்லிட்டேன், காயத்ரி மந்திரத்தை எவன் ஒருவன் சொல்கிறானோ அவன்கிட்ட வந்து முதல்ல என்னது அடிபட்டு போகும், ஜாதி உணர்வு, அப்புறம் தான் மத உணர்வு. ஏன்னா மதம் மாறலாம், நீங்க நல்லா கேட்டுக்கோங்க, ஜாதி தான் மாற முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த நாட்டில் மதம் மாறுறது கூட சட்டம் இருக்கு, ஜாதி மாற முடியுமா? மாற முடியாது. அப்ப இந்த உலகத்துல இந்த இந்திய நாட்டை வந்து பிடிச்சிருக்கூடிய சனி பீடை எது தெரியுமா? ஜாதி. இந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது வந்து ஜாதி கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து அப்படிலாம் கிடையாது. இந்த மந்திரத்தை எவர் ஒருவர் சொன்னாலும் அவருக்கு காயத்ரி உண்மையாக அவருள் செயல்பட்டால், காயத்ரியினுடைய அருள் கிடைத்தால் அவரிடமிருந்து முதல்ல விலகக்கூடிய பற்று என்னன்னா ஜாதி பற்று. நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இதெல்லாம் அந்த ஜாதி உணவெல்லாம் அடிபட்டு போயிடும். இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சரியா? அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை சொல்வதற்கு ஜாதி வருண பேதங்கள் எதுவும் கிடையாது, ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. அது முதலே சொல்லிட்டேன், ஆண் பெண் வேறுபாடு கிடையவே கிடையாது, யார் வேணாலும் சொல்லலாம். இதை சொல்வதற்கு உண்டான தகுதி மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், சைவ உணவு சாப்பிடணும், போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். மித்தபடி வேற எந்த விதமான இதுவும் கிடையாது. இந்த காயத்ரி மந்திரம் ஜெபிக்கிறதுனால என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன். நான் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு மனிதனுடைய கர்மா, ஒரு மனிதன் உடம்புல இருக்கக்கூடிய அவருடைய ஜென்மாந்தர ஜென்மாந்தரமா இருக்கக்கூடிய கர்மா. நான் இதை எதுக்காக சொல்றேன்னா, அந்த கர்மா அழியணும். இந்த கர்மாவை அழிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆயுதம் அப்படின்னு இந்த உலகத்துல ஒண்ணு உண்டுன்னா அதுல ஃபர்ஸ்ட் காயத்ரி. காயத்ரி என்பது ஒரு மனிதனுடைய அறிவை விருத்திப்படுத்தக்கூடியது, உடல் பலம் அல்ல, அறிவை விருத்திப்படுத்தக்கூடியது. அறிவை விருத்திப்படுத்தினால் அவனுக்கு என்ன ஆகும்? ஒளி பிறக்கும். அது ஒளியை நோக்கிய வழிபாடு. ஒளி கிடைக்கின்ற பொழுது இருள் விலகி போகும். இருள் என்பதுதான் அறியாமை, அறியாமைக்குள்ளதான் கர்மா இருக்கு. நீ ஒரு தப்பு செய்யற அப்படின்னா, இன்னொருத்தருடைய மனைவியை வந்து கல்யாணம் முடிச்சு ஒரு பெண்ணை போய் நீ பார்க்கறன்னா, அது அடுத்த மனைவி உனக்கு தெரியாமல இருக்கு, தெரிஞ்சிருந்து நீ அவங்கள போய் பார்க்க போறேன்னு என்ன அர்த்தம்? அறியாமை, உன்னுடைய அறியாமை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அப்ப அந்த அறியாமை இருக்கிறதுனால தானே நீ வந்து தப்பு பண்ற. அப்போ உன்னுடைய அறியாமையை நீக்கிறது தான் காயத்ரியினுடைய முதல் பவர், அதனுடைய முதல் சக்தியே வந்து அதுதான். அதனால காயத்ரியை ஜபம் செய்வதால் அறியாமை நீங்கும். எது நல்லது, எது கெட்டது, எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து உங்க அறிவு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கும். சரி, அடுத்தப்பல இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து குறிப்பா 12-13 வயசுக்கு மேற்பட்டவங்க யார் வேண்டுமானாலும் ஜபம் பண்ணலாம். சரியா? ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. அடுத்தது, இந்த பெண்களுக்கு வீட்டுக்கு வணக்கம் அது அதெல்லாம் அன்னைக்கு ஜெபம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம். அதுக்கும் இதுக்கெல்லாம் எந்த சம்மந்தம்? ஏன்னா காயத்ரியை பெண்ணுன்னு சொல்லிட்டோம், அப்ப அந்த பெண்ணுக்கு வீட்டுக்குள்ள இதெல்லாம் என்ன அறியாமை. இதை சொல்லி எத்தனை நாளைக்கு சார் இந்த உலகத்தை ஏமாத்திட்டு இருக்க போறீங்க?
சூரியன் எல்லாருக்கும் ஒன்று போல தானே இருக்கு, சந்திரன் ஒன்று போல தானே இருக்கு, சூரியன் எல்லாருக்கும் வேலை ஒன்று போல தானே அடிக்குது, சந்திரன் எல்லாருக்கும் ஒன்று போல தானே அடிக்குது. இதுல என்ன வித்தியாசம்? அதெல்லாம் கிடையாது சார், சும்மா அதெல்லாம் கிடையாது. சரியா? அதனால இந்த பெண் வீட்டுக்கு விளக்குமானா அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது உலகத்துல நம்பர் 1 மூடத்தனம். இந்த மூடத்தனமே இந்து மதத்தை ரொம்ப கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதனால இதுக்குள்ள போகாதீங்க. இந்த விஷயத்தை எதுக்காக அவங்க சொன்னாங்கிறத யாரும் சொல்ல, அதெல்லாம் இப்போ வீடியோல போக போக சொல்றேன். ஏன் அந்த வீட்டு விளக்கு மாலை நாட்களை சில விஷயங்கள் தவிர்க்க சொன்னுடைய ரகசியம் என்ன என்பதெல்லாம் வந்து நான் படிப்படியாக சொல்றேன். சரியா? ரைட். இப்போ அதை சொல்ல முடியாது, நான் சொல்றேன். ரைட். அடுத்தாப்புல இந்த மந்திரத்தை வந்து முறைப்படி குரு தீட்சை பெற்று தான் சொல்லணும். இப்போ நான் அந்த வீடியோலாம் சொல்றது எதுக்குன்னா, உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படணும், நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு இதுக்குள்ள நீங்கள் வரணும். வரணும் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டினா, இதை நீங்கள் வாழ்க்கையில பயன்படுத்தணும், இதை தெரிஞ்சுக்கிட்டு இதை முறைப்படி தீட்சை வாங்கி இதை பயன்படுத்தி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் சொல்றேனே தவிர, என்னோட அழிந்து போய்விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் சொல்றேனே தவிர, மித்தபடி வந்து இதில் வேற எந்த விதமான பெரிய உள்நோக்கமோ சுயநலமோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெற்றுக்கோங்க அப்படிங்கிறதான். பட் இது குரு உபதேசமாக தான் செய்யணும். இதை வெறுமன புத்தகத்தில் படிச்சுட்டு ஜெபிச்சாலாம் இது ஒரு அணு அளவுக்கு கூட யாருக்கும் வேலை செய்யாது. அதை நான் முதல்ல ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நம்பிக்கை வந்து வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நடக்கவே நடக்காது. 3 சாபம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். விஸ்வாமித்தர் சாபம், வசிஷ்டர் சாபம், பிரம்மதேவனுடைய சாபம். இந்த 3 சாபத்தையும் உடைக்க தெரிந்தால் மட்டும்தான் காயத்ரி தீட்சை கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் காயத்ரி வேலை செய்யும். சரியா? ரைட்டு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதெல்லாம் சொல்லிட்டேன். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது வேதத்தின் சொரூபம் அப்படிங்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவன் ஒருவன் காயத்ரி மந்திரத்தை வந்து ஜெபம் பண்றானோ அவன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதத்தை தனியாக விட்டுருங்க, அதர்வண வேதத்தை விட்டுருங்க. ரிக், யஜுர், சாமம் என்று சொல்லக்கூடிய 3 வேதங்களும் தான் காயத்ரி. 3 வேதங்களுடைய சாறு, பழச்சாறு. ஒரு பழச்சாறுன்னா என்னது, எல்லா பழங்களையும் புழிந்து எடுத்து சாறு எடுத்து கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பழச்சாறு தான் என்னதுன்னா இந்த காயத்ரி வேதத்தினுடைய சாறு அவ்வளவு. அதர்வண வேதத்தை மட்டும் தவிர்த்துருங்க, நான் அதெல்லாம் பின்னாடி விளக்கம் சொல்றேன். சரியா? ரிக், யஜுர், சாமம். ரிக் அப்படிங்கிறதான் காயத்ரி மந்திரத்தை வந்து இப்போ நான் முதல்ல சொல்றேன், அப்புறமா விளக்கம் சொல்றேன். காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் பூர் புவக சுவக தத் ச பிதுர்பரேணியம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரசோதயாத்து. இதுதான் காயத்ரி மந்திரம்.
இதுல ஓம் பூர் புவக சுவக அப்படிங்கிறது காயத்ரி மந்திரத்துக்குண்டான ஒரு அடைமொழியை தவிர அது காயத்ரி மந்திரம் கிடையாது. அதை ஏன் நாம் சொல்கிறோம் அப்படிங்கிறது, ஏன் அப்பாவுடைய பேரை நம்ம இனிஷியலா போடுறோம் அப்படின்னுட்டு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குல்ல, அதே மாதிரி காயத்ரி மந்திரம் ஏன் போடுறோம் அப்படின்னு ஆனால் அது போட்டு காயத்ரி மந்திரம் கிடையாது. அதெல்லாம் அந்த சாதனைகளை பத்தி இந்த பயிற்சியில சொல்றப்போ வந்து வரும். சரியா? அடுத்தாப்புல இந்த காயத்ரி மந்திரத்துல தத் ச விதுர்வரேணியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அதுதான் ரிக் வேதம். பர்கோ தேவசிய தீமகி அப்படிங்கிறதா ரிக் யஜுர்வேதம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? தியோ யோனக பிரசோதயாத்து, இதுதான் சாமவேதம். இந்த மூன்று வரிகளுக்குள்ள வேதத்தினுடைய, இந்த மூன்று வேதத்தினுடைய எல்லா ரகசியங்களும் உள்ள அடங்கியிருக்கு. காயத்ரி மந்திரம் ஜபித்து காயத்ரி மந்திரம் உங்களுக்குள் இறங்கி செயல்பட ஆரம்பித்து விட்டால் இந்த மூன்று வேதங்களுடைய ரகசியம் எல்லாம் உங்களை அறியாமலே உங்களுக்கு வந்து சேரும். அதை பத்தின எல்லாம், அதை பத்தின ஞானம் எல்லாம் வந்து சேர்ந்துரும். போதுமா? இப்ப வேதம் படிக்கிறதுக்கு என்ன வேணும்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான். அப்புறம் இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து எப்படி ஜெபம் பண்ணா, காலையில கிழக்கு நோக்கி ஜெபம் பண்ணலாம், இரவுல வந்து மேற்கு நோக்கி ஜெபம் பண்ணலாம் பொதுவா. ஆனாலும் வடக்கு திசையையும் செய்யலாம். வடக்கு திசை வந்து மிக உயர்ந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக காலையில கிழக்கு, மாலையில மேற்கு. சரியா? ரைட். இந்த மந்திரத்தை ஜெபம் பண்றவங்க வந்து வெறும் தரையில உட்காரக்கூடாது. தர்ப்பைப்பாயி ஒரு துணி விரித்து உட்காரணும். ரைட்டு. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஜெபம் பண்றப்ப என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி உங்களுடைய நம்பிக்கை, உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு பிடிப்பு வேணுங்கிறதுக்காக நான்லாம் வந்து எந்த விதமான காயத்ரியுடைய எந்திரங்களையோ படங்களையோ எல்லாம் நான் வச்சு நான் ஜெபம் பண்ணது அல்ல, ஜெபம் பண்ணலை நான் ஆரம்ப காலகட்டங்கள்லாம். எல்லாம் பட்டு ஏதாவது ஒரு பிடிப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காயத்ரியுடைய படம், எந்திரம் அந்த மாதிரி தான் வச்சுக்கலாம், பூஜை பண்ணிக்கலாம். அதை ஊதுபத்தி இதெல்லாம் அந்த மாதிரிலாம் என்ன செய்யலாம், டெய்லி காட்டிக்கலாம். காட்டி கற்பூரம் காட்டி காயத்ரி மந்திரத்தை அந்த படத்துக்கு முன்னாடி உட்காந்து என்ன செய்யலாம், ஜெபம் பண்ணலாம். சரியா? இதுல எந்த விதமான மாற்று கருத்து யாருக்கும் வேண்டாம். சரி, இந்த காயத்ரி மந்திரத்தை எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். உங்க வீட்டுல 4 ரூம் இருக்கு அப்படின்னா, நீங்க முத முதல்ல அந்த காயத்ரி பயிற்சியை எந்த ரூம்ல ஆரம்பிக்கிறீங்களோ அந்த ரூமை மாற்றக்கூடாது, அப்படி வச்சுக்கோங்க. காயத்ரி மந்திரத்தினுடைய அருள் உங்களுக்கு வந்து அவளுடைய அருளாட்சி பரிபூர்ணமா கிடைச்சிட்டுனா நீங்க எந்த இடத்துலனாலும் உட்காரலாம். ஆரம்பத்துல ஒரு குழந்தை தாயினுடைய துணை தேவைங்கிற மாதிரி நீங்கள் வந்து மாடியில் உட்காந்து பண்ணுறீங்க, மாடியில் நடு ஹாலில் உட்காந்து பண்ணுறீங்கன்னா அந்த ஹாலில் உட்காந்து தான் பண்ணணும். அந்த தேவியுடைய அருள் முழுசாக கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த இடத்துனாலும் உட்காரலாம். ஆனால் அது வரைக்கும் எங்கே உட்காரணும்? மாடியில் தான் உட்காரணும். சரி, இப்போ காலையில் எப்படி 7 மணிக்கு நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோன்னா 7 மணிக்கு தான் ஜெபம் பண்ணணும். அந்த தேவியுடைய அருள் கிடைச்சி உங்களுக்கு அருள், அவளுடைய அருள் எல்லாம் கிடைச்சி நீங்க ஒரு காயத்ரி சாதனை முழுசா முடிச்சிட்டீங்கன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து நேரம் தேவையில்லை. ஆனா நீங்கள் சாதனையாளராக ஜெயிச்சு வர்ற வரைக்கும் காலையில 7 மணினா 7 மணிக்கு தான் ஜெபம் பண்ணணும். ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன ஆகலாம். இன்னைக்கு காலையில 7 மணிக்கு, அப்புறம் 10 மணிக்கு, அப்புறம் வந்து இரவு 9 மணிக்கு அப்படி பண்ணக்கூடாது. சரியா? இப்ப காலையில எனக்கு 7 மணிக்கு பண்ணி முடிச்சுட்டேன். ஆனா எனக்கு டைம் இருக்கு, மத்தியானம் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். இரவு பண்ணலாமா? பண்ணலாம். ஆனால் முதன் முதலாக நீங்க காயத்ரி சாதனையை வந்து எப்படி எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அந்த இடத்தையும் நேரத்தையும் மாற்றக்கூடாது. அது மாதிரி எண்ணிக்கை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறனா, நீங்க 11 கூட ஜெபம் பண்ணுங்க, 21 ஜெபம் பண்ணுங்க, 27 ஜெபம் பண்ணுங்க, 108 ஜெபம் பண்ணுங்க, 1008 ஜெபம் பண்ணுங்க, அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனால் முதன் முதலாக ஜெபிக்க ஆரம்பிக்கக்கூடிய எண்ணிக்கை, நேரம், இடம் மாறக்கூடாது. 11 11 ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு 11, நாளைக்கு 21, அதுக்கடுத்த நாள் 108, அதுக்கு 1008 அப்படிலாம் பண்ணக்கூடாது. அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் காயத்ரி சாதனையில, காயத்ரில எந்த உபாசனைக்கும் அந்த மாதிரி உபாசனைகள்லாம் உங்களை ஜெயிக்க விடாது. பஞ்சபூதங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும், உங்களை விடாது, குப்புரடி தள்ளி விட்டு. சரியா? அதனால வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாவற்றிலும் ஒரு வரைமுறையோட ஒரு ஒழுக்கத்தோட இருந்து வந்து என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். சரி, இப்ப குளிச்சுட்டு தான் பண்ணணுமா? இது நிறைய ப்ராப்ளம், நிறைய இது. நீங்க சைவ உணவு சாப்பிடக்கூடியவர்களாக, உங்களுக்கு போதைப் பொருளாக இருந்தாங்கன்னா நீங்க குளிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது சார். மூஞ்சி மாலை கழுவிட்டு எப்போனாலும் உட்காந்துக்கலாம். உடல் சுத்தம் இல்லை, மன சுத்தம் தான் தேவை. எந்த விதமான அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா அதெல்லாம் போய் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சாதாரணமாக மூஞ்சி வேலை கைகிட்டு எப்போனாலும் உட்காந்து பண்ணலாம். இன்றைக்கு காலையில் 5 மணி, நாளைக்கு 10 மணி அப்படி மாற்றக்கூடாது. இன்னைக்கு 108, நாளைக்கு 1008லாம் பண்ணக்கூடாது. சரி, இப்போ நான் காலையில் பண்ணிட்டு இருக்கேன், டெய்லி பண்ணுறேன் சார், 7 மணிக்கு 7 மணிக்கு பண்ணிடுவேன். எனக்கு டைம் கிடைக்கு, நான் வந்து ராத்திரி பண்ணலாமா, சாயங்காலம் பண்ணலாமா? பண்ணலாம். அப்போ வந்து 1008 பண்ணலாமா? நீங்கள் லட்சத்தெட்டு கோடி எட்டு கூட பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ நான் வந்து வெளியூரில் டிராவல் பண்ண இப்போ கூடிய சார், அடிக்கடி வெளியூர் போயிடுவேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு விதிவிலக்கு உண்டு. இது காலத்தின் கட்டாயம். காலத்தின் வயப்பட்டு ஒரு இடையூறு வருவதற்கு எப்பவுமே விதிவிலக்கு உண்டு. நாம் வந்து எல்லாம் முடியும், நம்ம வந்து அதை சோம்பேறித்தனத்தால் பண்றதுக்கு விதிவிலக்கு கிடையாது. இப்போ நான் வந்து 2 நாள் வெளியூர் போகிறேன் சார், நான் ஒரு ரூமில் தான் தங்கி, ஒரு லாட்ஜில் தான் தங்கியிருக்கேன், பண்ணலாமா? பண்ணலாம். ஒரு துண்டு வச்சுக்கோங்க, அந்த துண்டை விரித்து பெட்டுக்கு மேலே விரித்து அந்த பெட்டில் அவங்க போட்டிருக்கிற பெட்டில் அப்படியே அந்த பெட்ஷீட்டில் உட்காந்து நீங்கள் ஒரு பெட்ஷீட் விரித்து அதில் உட்காந்து பண்ணலாம், தப்பு கிடையாது.
அங்கே வந்து நீங்கள் பூஜை பண்ணணும், மணி அடிக்கணும், ஊதுபத்தி காட்டணுங்கெல்லாம் கிடையாது. வெறுமனை ஜெபம் பண்ணி கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் முத முதல்ல வந்து ஜெபிக்கிறதுக்கு உண்டான இது. இப்படி நீங்கள் காயத்ரி மந்திரத்தை என்ன செய்யணும், ஜெபம் செய்ய ஆரம்பிச்சு ஜெபம் செய்து கொண்டு வர வேண்டும். இந்த மந்திரத்தை வந்து என்ன செய்யணும், சொல்லிட்டு வரணும். அப்படி சொல்லிட்டு வாரீங்க. அப்படி சொல்லிட்டு வரும்பொழுது இந்த காயத்ரி மந்திரம் உடனேலாம் சொல்றது உடனேலாம் கிடையாது. நீங்கள் ஜெபம் பண்ணிட்டே வாரீங்க. இப்போ ஒரு 3 மாசமா நான் ஜெபம் பண்ணிட்டேன் அப்படி வச்சுக்கோ, குறைஞ்ச ஒரு 3 மாதம், அது 90 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. 3 மாசம் ஜெபம் பண்ணிட்டேன். அது ஜெபம் பண்ண பண்ண 3 மாசம் ஆன உடனே சிறுக சிறுக என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்குள்ள செயல்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய எண்ணங்கள் செயல்பாட்டில் ஒரு உங்களை அறியாமலே ஒரு மாறுதல் வரும். எதையும் வந்து அறிவுபூர்வமாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்குள்ள ஏற்படும், ஒரு நிதானம் ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு காயத்ரி தேவி உங்களுக்குள்ள செயல்பட ஆரம்பிக்கா அப்படிங்கிறத நீங்க வந்து என்ன செய்யலாம், ஒரு பக்குவ நிலை வரும், உங்களுக்கே தெரியும். அப்படி வருகின்ற பொழுது நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சாதனையை என்ன செய்யணும், இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு சில பயிற்சி இருக்கு. எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நான் சொல்லலை, பண்டிட்ஜி கண்ணையா அவர்கள் சொன்னது. இது நீங்க பண்ணி பாருங்க, பிரமாதமா இருக்கும். நான் அதை வந்து பண்ணி பார்த்துருக்கேன், பண்ணி பார்த்து ரொம்ப நல்லா இருக்கும். என் வாழ்க்கையில் அப்படிதான் நான் ஒவ்வொன்றா உயர்ந்தது. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜபத்தை பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணை மூடி உட்காந்துக்கிடணும். அமைதியா கண்ணை மூடி என்ன செய்யணும், உட்கார்ந்து அந்த காயத்ரி தேவியை வந்து மனசுல அப்படியே நினைக்கணும். நினைச்சிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து வானத்துல உள்ள ஆகாயம், நட்சத்திரங்கள், விண்மீன்கள் இதெல்லாம் வந்து உங்க கண்ணு முன்னாடி தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 சின்னதா ஒரு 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 30 வினாடி இல்லை வந்து ஒரு 60 ஒரு நிமிஷம் வரைக்கும் ஒரு சின்னதாக ஒரு கற்பனை பண்ணிட்டு அப்புறமா என்ன செய்யணும்னா நீங்கள் அமைதியாக உட்காந்துருக்கணும். அதுக்கப்புறம் கற்பனைலாம் பண்ணக்கூடாது. அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தீங்கன்னா, நான் சொன்னது ஒரு 90 நாள் ஜெபம் பண்ணதுக்கு அப்புறமா அப்படி உட்காந்து நீங்கள் பண்ண ஆரம்பிக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நேரம் போக போக ஒரு நாள்ல அப்படியே போக போக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கண்ணு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெளிச்சங்கள் தோன்றி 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 மறையும். விண்மீன்கள்லாம் வந்து போகும். நீங்கள் கண்ணை மூடி அப்படியே அமைதியாக உட்காந்தீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடி சினிமா படம் பார்க்குற மாதிரி என்ன செய்யும், விண்மீன்கள் ஓடும், நட்சத்திரங்கள் ஓடும், இப்படிலாம் ஓடும். ஓடி அப்படியே போக போக என்னன்னு கேட்டீங்கன்னா உங்கள் முன்னாடி பிரகாசமான ஒரு ஒளி வந்து என்ன செய்யும், அப்படியே வந்து முன்னாடி வந்து நிற்கும். எல்லாம் தோன்றி மறைஞ்சு வந்து நிற்கும். அது தோன்றி மறைஞ்சு வந்து நிற்க ஆரம்பித்த உடனே உங்களுக்கு காயத்தினுடைய செயல் வந்து என்ன செஞ்சிட்டது, உங்களுக்குள்ள இறங்கி செயல்பட, இது உடனே எல்லாம் சித்தாயிட்டு நினைச்சிடாங்க, செயல்பட ஆரம்பிச்சுட்டு நீங்க பண்றதுக்கு உண்டான என்ன செய்யுது, கருப்பிடிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய பயிற்சிக்கு கருப்பிடிக்க ஆரம்பிச்சுட்டு, கல்யாணம் முடிஞ்ச உடனே கணவன் மனைவி ஒன்று சேர்ந்த உடனே கருப்பிடிச்சிடாதுல்ல, அதுக்கு ஒரு டைம் இல்லை. அது மாதிரி கருப்பிடிக்க ஆரம்பித்துட்டது. காயத்ரி தேவி உங்களுக்குள் படிப்படியாக தன்னுடைய அருளை செலுத்த ஆரம்பித்து விட்டாள் என்பதை இதன் மூலமாக நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது குருஜி மிஸ்டிக் ஐயா அவர், மிஸ்டிக் ஐயா பண்டிட்ஜி கண்ணையா அவர்கள் சொன்னது. இதை தாண்டிலாம் எனக்கு நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் என் அனுபவங்களை நான் பின்னாடி நான் சொல்கிறேன். சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.